மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம். டான் தொலைக்காட்சியின் kalvi tv ஊடாக இணைந்திருக்கின்றோம். அடுத்ததா நாங்க பார்க்க போற நூல் வந்து நாட்டிய சாஸ்திரம். அபிநய தர்ப்பணம் போலவே நாட்டிய சாஸ்திரமும் வந்து ஒரு மூல நூல். அபி அபிநய தர்ப்பணத்தை விடவும் மிக அதிகமாக வந்து பயன்படுத்துற ஒரு நூலா வந்து இந்த நாட்டிய சாஸ்திரம் காணப்படுது. இதுல வந்து நாட்டியத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லப்படுது. அதாவது ஒரு ஒரு நடன பெண்ணோ அல்லது நடனம் செய்பவர் ஒருத்தங்களோ நடனம் ஆஹ் நடனம் என்று மட்டும் இல்லாம நாடகங்களுக்குரியதையும் சொல்றதா தான் இந்த நாட்டிய சாஸ்திரம் காணப்படுது. அதாவது ஒரு பாத்திரம், ஒரு பாத்திரத்துக்குரிய ஆங்கிக அபிநயத்துல இருந்து வாச்சிக அபிநயம் எப்படி இருக்கணும், ஆங்கிக அபிநயம் எப்படி இருக்கணும், ஆஹாரிய அபிநயம் எப்படி இருக்கணும், சாத்விகா அபிநயம் எப்படி இருக்கணும் என்ற அனைத்து விஷயமான விஷயங்களும் சொல்லப்படுது. இதுக்கு மேல அரங்கு எப்படி இருக்கணும், வெளியில இருக்கிற அர அரங்கம் எப்படி அமைக்கப்படணும், அதுக்கு மேல இதை நாங்க எப்படி பயிலணும், இதுக்குரிய தெய்வங்கள் யாரு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் எந்தெந்த தெய்வங்களுக்கு பூஜை செஞ்சு ஆரம்பிக்கணும், அதுக்குரிய முறைகள் என்ன, இது எப்ப தோற்றம் பெற்றது, எதிலிருந்து தோற்றம் பெற்றது, இதற்கு நடனத்திற்கு உள்ள இருக்கிற உட்பிரிவுகள் என்னென்ன, எதை வச்சுக்கொண்டு நாங்கள் அதை பயிலலாம் போன்ற பல விஷயங்கள் இந்த நாட்டிய சாஸ்திரம் என்ற நூல்ல வந்து சொல்லப்படுது. இந்த நாட்டிய சாஸ்திரம் என்ற நூலும் வந்து வடமொழியில தான், அதாவது சமஸ்கிருதத்துல தான் இதுல மூல நூல் வந்து எழுதப்பட்டிருக்கு. அதாவது ஆஹ் இது வந்து பரத என்ற ஒருத்தரா ஒருத்தரால எழுதப்பட்ட ஒரு நூலா காணப்படுது. ஆஹ் இந்த பரதர் என்றது என்றவர் தான் இந்த நூலை எழுதினாரு என்றதே பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கு. அதாவது இந்த பரத என்றது வந்து யாரா இருக்கலாம்னு சொல்றாங்கன்னு சொன்னா, பரத என்ற ஒரு குலத்துல பிறந்த ஒரு ஆளா இருக்கலாம் என்று வந்து சொல்றாங்க. பரத என்ற ஒரு குலத்துல பிறந்தவங்களா இருக்கலாம் என்று ஒருத்தர் தான் என்று சொல்றாங்க. மற்றது வந்து இந்த பரத என்றவன் ஒரு நாட்டிய ஒரு நாட்டியத்தையோ அல்லது ஒரு நாடகத்தையோ தானே நடத்தக்கூடியவனாகவும், அதுல கதாபாத்திரங்களா தான் நடிக்கக்கூடியவனாகவும், அதுக்கு மேல அங்க இருக்கிற சபையையும் ஆஹ் பக்கவாத்தியங்கள் போன்றவற்றை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய ஒருத்தனாகவும் இரு இருக்கிறான். அதனால பரதன்றது வந்து பல கலைகளையும் பல கலைகளையும் திறமைகளையும் தன்னகத்தே கொண்ட ஒருத்தனாய் இருக்கக்கூடும் என்றதால அவனுக்கு பரத அப்படி ஒருத்தனால இந்த நூல் எழுதப்பட்டது. அதனால பரத என்ற அடைமொழிய இதுக்கு கொடுத்தாங்க என்று சொல்லி ஒரு சிலர் சொல்றாங்க. இதுக்கு மேல அந்த ஒவ்வொரு திறமைகளும் இருக்கக்கூடிய பல முனிவர்கள் சேர்ந்து, அதாவது இப்போ பாடல் பாடுறதுக்கு ஒரு முனிவர், அந்த பாடல் சம்பந்தமான வாச்சிகம் சம்பந்தமான விஷயங்களை கூறுறதுக்கு ஒரு முனிவர், ஆங்கிகம் சம்பந்தமான விஷயங்கள்ல அறிவு தேர்ச்சி பெற்ற ஒருவர், ஆஹ் அந்த பூஜைகள்ல தேர்ச்சி பெற்ற ஒருவர், இப்படி பலர் சேர்ந்து இயற்றின ஒரு நூல் என்றதால பரத பரத சாஸ்திரம், பரதநாட்டிய சாஸ்திரம் என்று சொல்லியும் என்று சொல்லி கூறப்படுறதா ஒரு சாராரும் சொல்றாங்க. இந்த பரத என்ற நூல்ல பரத என்ற பேருக்கு வந்து அர்த்தம் பார்க்க போனோம்னு சொன்னா இதுக்கு ஒருத்தர் வந்து புரோகிதன் என்றும் நெசவுக்காரன் என்றும் மிலேச்சன், மலைவாழுணன், உருத்திரன், அக்கினி போன்ற பல பெயர்களை சொல்றாங்க. அதுலயும் சிவசாமி அவர்கள் எழுதின பரதக்கலை என்ற நூல்ல பாத்தீங்கன்னா அதுக்கு இந்த பரதநாட்டிய சாஸ்திரத்துல காணப்படுற பரத என்ற பேருக்கு அவரு கூறுற சிறப்பான ஒரு கருத்துரை, சிறப்பாக ஆடுபவன் நடிகன் ஆகியோரையும் குறிக்கிறதாம். அதாவது சிறப்பாக ஆடுறவனாகவும் ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கக்கூடியவனாகவும், மேலும் அந்த ஒரு நாடகத்தையோ அல்லது நடனத்தையோ தன் வழியே சிறப்பாக கொண்டு சென்று நடாத்தி முடிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறவனுக்கு தான் இந்த பரத என்ற பெயர் பொருந்தும் என்று சொல்லி சொல்றாங்க. இப்படி பரத என்ற அந்த அடைமொழிக்கே வந்து நிறைய சர்ச்சைகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படாம பல ஆராய்ச்சியாளர்கள் தேடிக்கொண்டு திரிகிற ஒரு விஷயமா இது காணப்படுது. இந்த பரதநாட்டிய சாஸ்திரத்தை வந்து எங்களுக்கு தமிழ்ல திரு எஸ் என் ராமதேசிகன் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளியிட்டு தந்தாரு. இது அவரோட முதல் வெளியீடா காணப்படுது. ஆஹ் இதுல இதுக்கு வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி மையம் வந்து அவர் வெளியிடுறதுக்குரிய அனைத்து உதவிகளையும் செஞ்சு கொடுத்து காணப்படுது. இந்த ராமதேசிகன் அவர் வந்து ஒரு சிறந்த ஆஹ் சிறந்த சமஸ்கிருத புலவர். சமஸ்கிருத புலவர் என்றா சமஸ்கிருதத்துல மிக திறமை வாய்ந்த ஒரு ஆஹ் புலவராக காணப்படுறாரு. அவர் வந்து நிறைய சமஸ்கிருத நூல்களை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காரு. அதாவது ஆஹ் நிறைய வைத்திய நூல்கள், ஆஹ் அதுக்கு மேல நிறைய கலை நூல்கள், ஆஹ் மேலும் ஆஹ் பொதுவான நூல்கள் போன்ற பல சமஸ்கிருத நூல்களை தமிழ்லையும் மொழிபெயர்த்திருக்காரு. தமிழ் நூல்களை சமஸ்கிருதத்திலையும் மொழிபெயர்த்திருக்காரு. இவர் வந்து ஆஹ் எங்களோட லலிதா தமிழ் தமிழ்நாட்டின் வந்து பிரதமராக காணப்பட்ட அவங்களால வந்து அவங்களால எல்லாம் வந்து ஆஹ் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்ட ஒரு மேதையா காணப்படுறாரு. ஆஹ் இந்த பரதநாட்டிய சாஸ்திரத்தை பார்க்க போனோம்னு சொன்னா பரதரால் எழுதப்பட்ட பரதநாட்டிய சாஸ்திரம் வந்து அறு ஆறாயிரம் சமஸ்கிருத ஸ்லோகங்களை கொண்ட ஒரு நாட்டிய சாஸ்திரமா காணப்படுது. இதுல வந்து ஆஹ் அணிந்துரை, ஆசிரியர் உரை, முகவுரை, அத்தியாய பொருள் சுருக்கம், இந்நூலை படிக்க தொடங்கும் முன் என்று சொல்லி தலைப்புகளுக்கு நீங்களாக மொத்தம் முப்பத்தி ஆறு அத்தியாயங்களை கொண்டதா காணப்படுது. ஒரு சிலர் முப்பத்தி ஆறு என்று சொல்லியும் ஒரு சிலர் முப்பத்தி ஏழு என்று சொல்லியும் சொல்றாங்க காணப்படுது. இதுல வந்து பரத சாஸ்திரத்தை மொழிபெயர்ப்பு செய்த ஆசிரியர் ஆசிரியரின் உரை எனும் பகுதியில சில கருத்துக்களை வந்து எங்களுக்கு தந்திருக்காரு. ஆஹ் அந்த நூலை படிக்க தொடங்குறதுக்கு முதல் சில விஷயங்களை நாங்க தெரிஞ்சு கொள்ளணும் என்று சொல்லி தந்திருக்காரு. பல நாட்டிய சாஸ்திர நூல்களில் பாடபேதங்கள் ஏராளம். இந்த பர இந்த நாட்டிய சாஸ்திரம் என்று சொல்லி ஒரு நூல் இல்லை. நாங்க பார்க்க போனா நாட்டிய சாஸ்திரம் என்று சொல்லி நிறைய மொழிகள்ல நிறைய நூல்கள் இருக்கு. ஆனா எல்லா நூல்களும் பரதநாட்டிய சாஸ்திரமும் ஆகவோ அல்லது அதின் ஸ்லோகங்களை கொண்டதாகவோ இல்லை. அது வேற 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 துறைகளை சார்ந்ததாகவும் வேற வேற விடயங்களை உள்ளடக்கியதாகவும் காணப்படுது. அதனாலதான் இதுல வந்து முதலே வந்து பல நாட்டிய சாஸ்திர நூல்களில் பாடபேதங்கள் ஏராளம் என்று சொல்லி தந்திருக்காங்க. அதுல வித்தியாசமான பாடபேதங்களும் காணப்படும். வெகுவாக அபிநய தர்ப்பணத்தின் சாயலை இங்கு காண முடியும். இந்த நூலும் வந்து அபிநய தர்ப்பணத்துல காணப்படுற நிறைய விஷயங்களை உள்ளடக்கியதா காணப்படுது. அதாவது எங்கட ஹஸ்தாபிநயங்கள்ல இருந்து முகபாவங்கள், உம் அதுக்கு மேல பாதபேதங்கள், இப்படி அபிநய தர்ப்பணத்துல கூறப்படுற நிறைய விஷயங்களை இதுல இதுலயும் பெரும்பாலும் காணக்கூடியதா இருக்கும். அபிநய தர்ப்பணத்துல இருக்கிற நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. ஆனா இதுல இருக்கிற நிறைய விடயங்கள் அபிநய தர்ப்பணத்துல இல்லை. அதாவது இதுல வந்து அரங்குகள் பற்றி, ஆகாரிய அபிநயங்கள் பற்றி எல்லாம் நிறைய கூறப்படும் பரதநாட்டிய சாஸ்திரத்துல. ஆனா அபிநய தர்ப்பணத்துல ஆஹ் பெரும்பாலும் அபிநயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அபிநயத்திற்குரிய விடயங்களை மட்டும்தான் கூறியிருப்பாங்க. மேலும் வந்து இறுதியா சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு பதிப்பிலும் ஸ்லோக எண்ணிக்கை மாறுபட்டு காணப்படுமா. இதுல ஒவ்வொ ஒவ்வொருத்தங்களும் இதை பதிப்பிடும் போதும் மொழிபெயர்ப்பு செய்யும் போதும் இது இந்த ஸ்லோகங்கள் எண்ணிக்கையை வந்து ஆஹ் மாறி கூடி குறைய சொல்லிறா சொல்றாங்கன்னு சொல்லி சொல்றாரு. அடுத்ததா வந்து நூறு நூல் ஆரம்பத்தில் பரதக்கலை தெய்வீகமானது என்றும் இது பிரம்மாவினால் தொடங்கப்பட்டது, அதாவது கந்தர்வ வேதத்துல இருந்து பிரம்மாவால படைக்கப்பட்டு எங்களோட பொதுமக்கள வாழ்க்கை வந்து சிறக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம் என்று சொன்னாலும் இது வந்து பிற்காலத்துல வந்து இத அவர் கூறிக்கொண்டு போய் மூ நூலின்ற முடிவிலேயே இது ஒரு இந்த அதை தாழ்த்தி தரக்குறைவாகவும் சொல்றாரு. அப்படி சொல்றதுக்கு காரணம் சில முனிவர்கள் சாபங்கள் என்று சொல்லியும் அதுக்குரிய விளக்கத்தையும் கூறுறார். இனி நாங்க அந்த நூல்ல காணப்படுற விஷயங்களை பத்தி பார்க்கலாம். இந்நூலின் முகவுரை அதுல வந்து பரதர் என்பது இயற்பெயர் அல்ல என்றும் நடன் என்னும் பொருள் கொண்ட தொழிலடியாக வந்த பெயர் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. யாரு இதை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்த எஸ் என் ராமதேசிகன் வந்து அவர் பரதநாட்டிய சாஸ்திர மொழிபெயர்ப்பை வச்சு கொண்டுதான் நாங்க படிக்கிறோம். நிறைய பேர் மொழிபெயர்ப்பு செய்திருக்காங்க. ஆனா இவர் இவர் அளவுக்கு அது ஒரு துல்லியமான மொழிபெயர்ப்பா காணப்படலை. அதனாலேயே தான் நாங்க அவரதையே படிக்கிறோம். இதுல வந்து அவர் என்ன கூறியிருக்கிறாருன்னு சொன்னா, பரதர் என்றது வந்து நடன் எனும் பொருள் தொழிலடியாக கொண்ட ஒரு ஆஹ் பெயர் சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாடகம் நாடகம் செய்யக்கூடியவன், நடனம் ஆடக்கூடியவன் என்ற சொல்லிலிருந்து மருவி வந்ததுதான் இந்த நடன் என்ற சொல். அந்த சொல்லில அந்த தொழில அடியாக கொண்டு வந்ததுதான் வந்து இந்த பரத என்ற சொல்லா இருக்கக்கூடும் என்று சொல்லி அவர் சொல்றார். பரத என்ற சொல் சிறப்பு பெயராகவும் ஆஹ் இதுல கா அவரே கூறியிருக்காரு. புரோகிதன், நெசவுக்காரன், மிலேச்சன், மலைவழுணன், உருத்திரன், அக்கினி முதலியோரையும் சிறப்பாக ஆடுபவன், நடிகன் ஆகியோரையும் குறிக்கும் என்றும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறதா வந்து அவரும் சொல்லியிருக்காரு. ஆஹ் இதேதான் வந்து சிவசாமி அவர்களும் வந்து தன் பரதக்கலை என்ற நூல்ல சொல்லியிருக்காரு. அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நடனத்தை தொழிலாக கொண்ட பரத குலம் என்பதோர் மரபு தமிழில் ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து தொன்று தொட்டு வழங்கி இருந்ததையும் பண்டைய இலக்கியங்களில் அதுக்குரிய சான்றுகள் காணப்படுதென்றும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது புராணங்களிலோ ராமாயண பாரதத்திலோ நாட்டிய சாஸ்திரத்தை இயற்றியவர் பரதர் என்பதற்கு சான்றுகள் இல்லை. அதாவது எங்களோட ராமாயணம், மகாபாரதம் போன்ற புராணங்களை அடிப்படையாக கொண்டுதான் நாங்க நிறைய ஆஹ் எங்களால அளவிட முடியாத, அதாவது கணக்கிட எங்களால நினைச்சு பார்க்க கூட முடியாத அளவு பிந்திய காலத்துக்குரிய சான்றுகளை நாங்க பெற்றுக்கொள்றோம். அந்த பழமையான புராண இதிகாச நூல்கள்ல இருந்து பெற்றுக்கொள்றோம். ஆனா அந்த நூல்கள்ல இது சம்பந்தமான விஷயங்கள் எதுவும் சொல்லப்படலை என்று சொல்லி அதுக்குரிய சான்றுகள் இல்லை, பரத என்றா இதுதான்றதுக்குரிய சான்றுகள் அந்த நூல்களையும் சொல்லப்படலை என்று சொல்லி சொல்றாரு. பாவம், ராகம், தாளம் எனும் மூன்று சொற்களிலிருந்து எடுக்க, அதாவது അതിന്റെ குரில் வடிவங்களை எடுத்து சேர்க்கப்பட்டதுதான் இந்த பரத என்று பரத என்று இருந்து அது பரதம் என்று ஆயிற்று என்று பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த வேதாந்த தேசிகர் எனும் சிறந்த வைணவ ஆசிரியர் தம் சங்கல்ப சூரியோதயம் எனும் நாடகத்தில குறிப்பிடுறாரு. அதாவது இந்த வேதாந்த தேசிகர் சங்கல்ப சூரியோதயம் என்ற நாடகம் வந்து எங்களுக்குரிய நிறைய விஷயங்களை சான்றுகளோடு சொல்லக்கூடியதா இருக்கு. அந்த இதுல அந்த அந்த நாடகத்துல வந்து குறிப்பிடுறாராம், பாவம், ராகம், தாளம் என்ற மூன்று வச சொற்களையும் இருந்து அதின் முதல் சொல்ல சொல்லின்ற குறில் வடிவங்களை எடுத்து தான் இந்த பரத என்ற சொல்ல ஆஹ் சொல்லியிருப்பாங்க. அதில் அந்த அவ்வளோ அவ்வளோ மூன்று விஷயங்கள்லையும் உட்கருத்துக்கள் எல்லாத்தையும் சேர்ந்ததுதான் வந்து பரத என்ற சொல் என்று சொல்லி கூறப்பட்டிருக்கிறதா அந்த நாடகத்துல சொல்றாங்களாம். இந்த நாடகத்தினை வழிநடத்தும் தலைவனாகவும் பல பாத்திரங்களாக நடிப்பவனும் பல வாத்தியங்களை இசைப்பவனும் தேவையான பலவற்றை வழங்குபவனாகவும் விளங்குபவனே பரத என்று அழைக்கப்படுகின்றான். பரத முனிவர் என்னும் ஒருத்தனானே ஒருத்த ஒருவர் தானா இதனை எழுதியுள்ளார் என்பது ஆய்வுக்குரிய விடயம்னு சொல்லிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு நடனத்தை நடத்துறவனும் அதுல வந்து நடிக்க நடிச்சு கொண்டிருக்கிறவனும் அதுல ஒரு ஒரு பாத்திரத்தை ஏற்று நடிக்கக்கூடியவராகவும் அவர் இருப்பார். அந்த ஏனைய பாத்திரங்கள் அனைத்தையும் ஒழுங்குபடுத்தி அதை நடப்பிக்கக்கூடியவராகவும் இருப்பார். அதோடு சேர்த்து ஆஹ் அவங்களுக்கு தேவையான பக்கவாத்தியங்கள், இசைக்கருவிகள் போன்றவற்றை வந்து வாசிக்க கூடுறதுல திறமை உடையவராகவும் அவங்களுக்குரிய சில குறிப்புகளை சொல்லக்கூடியவராகவும் இந்த பரதர் என்றவர் காணப்படு பட்டிருக்கலாம். அதனால வந்து ஆஹ் அப்படி இருக்கிற ஒருத்தர் தான் வந்து இந்த நூலை எழுதுனாங்க என்று சொல்லியும் ஆஹ் அப்படியும் இருந்திருக்கலாம் என்று சொல்லி சொல்றாங்க. நாட்டிய சாஸ்திரத்தை தெலுங்கு மொழியில் மொழிபெயர்க்க முனைந்தவரும் வடமொழி புலவருமான மானவல்லி ராமகிருஷ்ண கவி தாம் சேகரித்த நாட்டிய ஓலைகளில் பெரும்பாலானவை தென்னாட்டைச் சேர்ந்தவை என்று குறிப்பிடுறார். தென்னாடு என்று சொன்னா எங்களுடைய தமிழ்நாடு, அதாவது இந்தியாவின் தெற்கு பகுதியில காணப்படுறது வந்து ஆஹ் தெற்கு பகுதியில இருக்கிறவர்கள் எல்லாம் பெரும்பாலும் பேசக்கூடிய ஒரு மொழியா தமிழ் மொழி காணப்படுது. அதனால நாங்க அதை தமிழ்நாடுன்னு சொல்றோம்.
ஆஹ் அதுல வந்து அவர் சொல்றார், அந்த சாஸ்திர ஓலைகள் வந்து பெரும்பாலானவை தமிழ்நாட்டை சேர்ந்தவையாக இருக்கலாம் என்று. அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவையாக இருக்கலாம் என்று சொன்னா ஏன் இந்த நூல் வந்து நாட்டிய சாஸ்திர நூல் வந்து சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருன்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள எழலாம். அதுக்கு சிலர் வந்து அதுக்குரிய காரணமா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த தமிழ்நாட்டுல வாழ்ந்த புலவர் வந்து ஆஹ் எங்கட ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து அந்த நூலை சரியா செய்ய ஒரு அளவு அந்த நூலை எழுதக்கூடிய அளவுக்கு வளங்கள் இல்லாததுனாலையும் அங்க காணப்பட்ட அரசர்கள் வந்து அதுக்குரிய போதிய அரசுரிமைகளை வழங்காததுனாலையும் தன்னுடைய புலமையை கொண்டு அவர் வடநாட்டுல இருந்த அரசர்கள உதவியோட இந்த நூலை வந்து வடமொழியில எழுதியிருக்கலாம் என்று சொல்லியும், ஆனா இவர் வந்து தமிழர் ஒருவராகவோ அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்தவராகவோ காணப்பட்டிருக்கலாம் என்றும் சில ஆய்வாளர்கள் கருதுறாங்க. இது வந்தும் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா காணப்படுது. ஆஹ் அடுத்தது வந்து அதுல சொல்லியிருக்காங்க, அஹ் பரதர் என்பவர் எழுதிய பரத சாஸ்திரம் வந்து தமிழகத்தை சார்ந்ததா இருக்கலாம் என்று சொல்லி சில ஆராய்ச்சியாளர்கள் நினைக்கிறாங்கன்னு சொல்லி. அடுத்து நாங்க இந்த நூலுக்குள்ளே இருக்கிற விடயம் சம்பந்தமா பார்ப்போம். அபிநய தர்ப்பணத்துல எப்படி எங்களுக்குரிய ஆஹ் ஹஸ்தாபிநயங்களும் சிரோபேதங்கள், திருஷ்டி பேதங்கள், கிரீவாபேதங்கள், காலசைவுகள், முத்திரைகள் போன்ற விஷயங்களை சொல்லுதோ அது மாதிரி இந்த நூலும் வந்து மொத்தம் முப்பத்தி ஆறு அத்தியாயங்களை கொண்டிருக்கு. சிலர் வந்து இதை முப்பத்தி ஏழுன்னு சொல்றாங்க. இதுல ஒன்று தொடக்கம் இருபத்தி ஏழு வரையான அத்தியாயங்களும் முப்பத்தி நான்கு தொடக்கம் முப்பத்தி ஆறு வரையான அத்தியாயங்களையும் வந்து நாடகம், நடனம் போன்றவை பற்றின விஷயங்களை வந்து சொல்லுது. நாடகத்துக்கு தேவையான, கதாபாத்திரத்துக்கு தேவையானது, அரங்குக்கு தேவையானது, ஆஹ் ஆடை அலங்காரங்களுக்கு தேவையானது போன்றவற்றையும், ஆஹ் நடனத்துக்கு தேவையானது போன்றவற்றையும் இந்த ஒன்று தொடக்கம் இருபத்தி நா இருபத்தி ஏழு வரையும் முப்பத்தி நாலு தொடக்கம் முப்பத்தி ஆறு வரையான ஸ்லோகங்களும் கூறுது. அதுக்கு இடையில இருக்கிற இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு தொடக்கம் முப்பத்தி மூன்று வரையான செய்யுள்கள், ஆஹ் அத்தியாயங்கள் வந்து செய்யுள்கள் அல்ல அத்தியாயங்கள் வந்து இசையை பற்றி கூறுறதா அமைஞ்சிருக்கு. அதாவது இசை வாத்தியங்கள் எப்படி இருக்கணும், நரம்பு கருவிகள் எப்படி இருக்கணும், காற்று கருவிகள், தோற்கருவிகள் எப்படி இருக்கணும் என்ற விஷயங்களை சொல்றதா இந்த இருபத்தி எட்டு தொடக்கம் முப்பத்தி மூன்று வரையான அத்தியாயங்கள் காணப்படுது.
ஆஹ் அப்படியே ஒவ்வொரு அத்தியாயங்கள் பற்றின விளக்கங்களும் சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, நாங்க வந்து எங்களோட பே பரதநாட்டிய சாஸ்திர பரதநாட்டிய சாஸ்திரத்தை ஒரு பேஸான நூலா வச்சு கொண்டுதான் நாட்டியங்களை பயில்றோம். அது சாஸ்திரிய நாட்டியங்கள் எல்லாத்தையுமே நாங்க அந்த பரதநாட்டிய சாஸ்திரத்தை பேஸா வச்சு கொண்டுதான் பயில்றோம். இதை எங்களுடைய பாடசாலை மாணவர்கள் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும், ഇതിൻ്റെ அடிப்படையை தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஆஹ் நாங்க இப்போ ஹஸ்தபேதங்கள் படிக்கிறோம்டா அது எங்க இருந்து வந்துச்சு, இதை யார் எங்களுக்கு தந்தாங்க, இது எப்படி எங்களோட முன்னோர்கள் வந்து எங்களுக்கு கொண்டு வந்தாங்கன்ற விஷயங்களை நாங்க தெரிஞ்சிருக்கணும்ன்றதுக்காகத்தான் எங்களோட பாடப்பரப்புல வந்து இந்த நாட்டிய சாஸ்திரம் பற்றியும் அபிநய தர்ப்பணம் பற்றியும் ஆஹ் பற்றின விளக்கங்களையும் போட்டிருக்காங்க. முதல்ல வந்து இந்த அத்தியாயம் நாட்டியம் தோன்றிய வரலாறு பற்றியும், இது வாத்தியம், கீதம், அபிநயம், காப்பியச்சுவை ஆகியவற்றை கொண்டு பிரம்மா, அது ஐந்தாவது வேதமாக பிரம்மா படைச்சார். இருக்கு யசுர் சாம அதர்வண வேதங்களை வேதங்கள்ல இருந்து ஒவ்வொரு விஷயமா, அதாவது வாத்தியம், கீதம், அபிநயம், பாட்டியம், சு காப்பியச்சுவை போன்றவற்றை எடுத்து ஐந்தாவது வேதமாகிய கந்தர்வ வேதம் என்று கூறப்படுற இந்த நாட்டிய வேதத்தை படைச்சார் என்று சொல்லி முதலாவது அத்தியாயத்துல சொல்றாங்க. இரண்டாம் அத்தியாயத்துல வந்து நாட்டிய அரங்குகளும் அவை கட்டப்படும் முறைகளும், நாட்டிய அரங்கின் வடிவ வகைகளும், நாடகத்திற்கு உரிய அரங்கு, நாட்டியத்திற்குரிய அரங்கு எவை எவை என்பன பற்றியும் விளக்குறாங்க. அதாவது இந்த அரங்குகள் வந்து ஆரம்ப காலத்துல மூன்றா காணப்படுது. அதாவது ஆஹ் பெரிய அளவான அரங்கு, அடுத்தது மத்திய தரமான அரங்கு, அதை விட ஆக குறுகிய அரங்கு என்றும், அதுக்கு மேல அந்த வர அரங்கிட வடிவங்கள், அதாவது சதுரச்சிரம், அதாவது சதுரமானது, செவ்வகமானது, முக்கோண வடிவினை உடையது போன்ற அரங்குகள் காணப்பட்டது என்று சொல்லியும் இந்த இந்த அத்தியாயத்துக்குள்ள காணப்படுது. அந்த அரங்குகள் எந்த அளவில் அமைக்கப்படணும், எப்படி அமைக்கப்படணும், எந்த அளவு இப்போ அதாவது இப்போ ஆக பெரிய அரங்குல நாங்க செய் செய்யும் போது எங்களுடைய நாங்க வெளியில கொண்டு வர விஷயங்கள் வந்து குறைவா இருக்கும். அதே சமயம் ஆஹ் சிறிய அரங்குல செய்யும் போது எங்களோட நாங்க எங்களோட பாத்திரத்தின் தோற்றம் வந்து விகாரமா இருக்கும். அதுக்குரிய அளவான நடுத்தரமான அரங்குல செய்யும் போது அது ஓகேவா இருக்கும் என்றது சம்பந்தமான விஷயங்களை பத்தி சொல்றதா இந்த இந்த அத்தியா ரெண்டாவது அத்தியாயத்துல சொல்றாங்க. ஆஹ் அடுத்து மூன்றாவது அத்தியாயத்தில இருந்து முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் வரையும் அடுத்த வகுப்புகள்ல நாங்க அந்த அத்தியாயங்கள் என்னத்தை பற்றி கூறுறாங்க, அதன் உட்பிரிவுகள் என்னன்றதை பத்தி பார்க்கலாம். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.